l murugan சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் அனைத்தும் பொய்யானது. அவர் அருந்ததி சமூகத்துடைய பிரதிநிதி அல்ல, அவர் RSS உடைய பிரதிநிதியாக இருக்கின்றார். ஓட்டுகளை பெறுவதற்காக தான் சார்ந்த சமூகத்தின் பெயரை தேர்தலின் போது மட்டும் கூறிக்கொண்டு தேர்தலில் சாதி ரீதியாக வாக்குகளை பெற்றுவிடலாம் என்கின்ற பொய்யான எண்ணத்துடன் தேர்தலில் களம் கொண்டிருக்கின்றார். அவரை அருந்ததிய சமூக மக்களும் அல்ல, ஒட்டுமொத்த மக்களும் புறக்கணிக்க வேண்டும். அவர் வீழ்த்தப்படுவது மட்டும்தான் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் அருந்ததிய மக்களுடைய சமூக நீதியை உறுதி செய்யும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரி வேட்பாளராக களமிறங்கியிருக்கின்றார் திரு l murugan அவர்கள். தான் ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர். தான் சார்ந்த சமூகத்தினுடைய நலனுக்காகவும் பிரதிநிதித்துவத்துக்காகவும் பாரதிய ஜனதா கட்சி தனக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றது என்ற மாயமாலங்களை பொதுமக்களிடையே விதைத்து இந்த தேர்தலில் களம் கண்டு கொண்டிருக்கின்றார். திரு l murugan அவர்கள் கடந்த 2019ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் ஆணையத்தினுடைய துணைத் தலைவராக இருந்து கொண்டிருந்தார். அது சமயம் டிசம்பர் 2, 2019 அன்று மேட்டுப்பாளையம் சக்கரவர்த்தி துகில் மாளிகை உரிமையாளர் குட்டி என்கின்ற சிவசுப்பிரமணியன் எழுப்பியிருந்த கிட்டத்தட்ட 100 அடி நீளமுள்ள 20 அடி உயரமுள்ள கருங்கல் சுவரானது மேட்டுப்பாளையம் நடூர் ஆதிதிராவிடர் காலனியில் இருக்கக்கூடிய 3 வீடுகள் மீது இடிந்து விழுந்து 17 அருந்ததிய மக்கள் அநியாயமாக உயிரிழந்தனர். இந்த சுவர் என்பது பலவீனமாக இருக்கின்றது. இந்த சுவரிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுநீர் தொடர்ந்து பட்டியல் சமூகத்தினுடைய குடியிருப்புகளில் வழிந்தோடி கொண்டிருக்கின்றது. இந்த சுவர் இடிந்து விழுந்தால் எங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அழிந்துவிடும், எங்களுக்கு உயிரிழப்புகள் ஏற்படும் என்று நடூர் பகுதியை சார்ந்த மக்கள் கடந்த 13/10/2018 அன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மேட்டுப்பாளையம் நகராட்சியிடம் ஒரு மனுவை அளித்தார்கள். அந்த மனுவை தூக்கி மேட்டுப்பாளையம் நகராட்சியை சார்ந்தவர்கள் குப்பை தொட்டியில் போட்டு விட்டார்கள். விளைவாகத்தான் கடந்த 2019 டிசம்பர் 2 அன்று 17 உயிர்கள், சின்னஞ்சிறு குழந்தைகள் உட்பட 17 உயிர்கள் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலைக்கு எதிராக, இந்த படுகொலைக்கு காரணமான குட்டி என்கிற சிவசுப்பிரமணியன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பட்டியல் சாதியினர், பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சமூக நீதிக்காக தொடர்ந்து குரல் எழுப்பக்கூடிய பல்வேறு அமைப்புகளுடைய தோழர்கள் எல்லாம் போராடிய போது அவர்கள் மீது காவல்துறையை ஏவி கொடூரமான அடக்குமுறையை ஏவியவர் தான் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி அவர். அப்படிப்பட்ட கொடூர அடக்குமுறையை ஏவி கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட தோழர்களை பல வழக்குகளில் சிறையில் அடைத்துவிட்டு அநியாயமாக அங்கே இருக்கக்கூடிய 17 பேருடைய உறவினர்களுக்கு முறையான எந்த தகவலும் கொடுக்காமல் எடப்பாடி தலைமையிலான அரசு சவ பிரேத பரிசோதனை செய்து அவர்களை நள்ளிரவில் ஒட்டுமொத்தமாக எரியூட்டினார். இது போன்ற சம்பவம் எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் நடந்ததில்லை. மிகப்பெரிய பூகம்பங்கள், மிகப்பெரிய வெள்ளச்சேதங்கள் போன்ற பேரழிவின் போது மட்டும்தான் இப்படி ஒட்டுமொத்தமாக எரியூட்டுகின்ற, தொற்று நோய் பரவுவதை தடுப்பதற்காக எரியூட்டுகின்ற நடவடிக்கைகள் என்பது நடக்கும். ஆனால் மறுநாள் டிசம்பர் 3ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி மேட்டுப்பாளையம் வரவிருக்கிறார் என்பதை காரணமாக வைத்து அன்றைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட காவல்துறையும் அன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய வானதி சீனிவாசன் போன்றவர்களும் l murugan போன்றவருடைய துணையோடு காவல்துறை தலைவர்கள் மீது மிக கொடூரமான அடக்குமுறை ஏவி ஒட்டுமொத்தமாக 17 பேரை ஒட்டுமொத்தமாக எரியூட்டிய ஒரு கொடூரம் நடந்தேறியது. அதாவது 17 பேர் இறப்பிற்கு காரணமான குட்டி என்கிற சிவசுப்பிரமணியன் அப்போது கைது செய்யப்படவில்லை. குட்டி என்கிற சிவசுப்பிரமணியன் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், உரிய இழப்பீடுகளை வழங்க வேண்டும் என்று குரல் எழுப்பிய தலைவர்களை கைது செய்து விட்டார்கள். மற்றொரு புறம் உங்களுக்கு அழுவதற்கு கூட உரிமை இல்லை, உங்களுக்கு உங்களுடைய இறந்து போன உறவினருடைய முகத்தை பார்க்க கூட உரிமை இல்லை என்று கொக்கரித்து கொண்டு எடப்பாடி அரசு அநியாயமான ஒரு ஒட்டுமொத்த எரியூட்டல் நடவடிக்கை செய்தார்கள். அதன் பின்னிட்டும் தொடர்ந்து பல்வேறு இயக்கங்கள், அமைப்புகள் தொடர்ந்து இதற்கு எதிராக போராடிய போது கூட தேசிய பட்டியல் ஆணையத்தை சார்ந்த துணைத் தலைவர் l murugan அவர்கள் நேரடியாக சம்பவ இடத்தை வந்து பார்வையிட்டார்கள். பார்வையிட்டு பின்னிட்டு அதன் பிறகு எந்தவித நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கப்படவில்லை. அநியாயமாக எடப்பாடி அரசு சுவரிடிந்து இறந்து போன 17 பேரின் குடும்பத்திற்கு வாக்குறுதி அளித்தது போல அனைவருக்கும் இன்று வரையில் வீடுகளை கட்டி கொடுக்கவில்லை. இன்று வரையில் அனைத்து குடும்பத்தாருக்கும் வேலைவாய்ப்பு வழங்கவில்லை, அவர்களுக்கு மாற்று இடம் வழங்கவில்லை. அது மட்டுமல்ல, 17 பேருக்கு இதுவரைக்கும் நீதியும் வழங்கவில்லை. ஒரு மிக கொடூரமான அநியாயத்தை செய்தார்கள். எப்படி செய்தார்கள் என்று சொன்னால், இப்படிப்பட்ட எந்த விதமான இழப்பீடுகளையும் மறு வீடுகளையும் கொடுக்காத அந்த அதிமுக அரசு கடந்த ஜூன் 2020 அன்று அதே இடத்தில் மீண்டும் சுவரை கட்டுவதற்கு அங்கே இருக்கக்கூடிய குட்டி என்கிற சோசப்பிரமணியத்துக்கு அனுமதி கொடுத்தார். மிக சாதாரணமாக சக்கரவர்த்தி துயில் மாளிகையினுடைய லெட்டர் ஹெட்டில் கொடுக்கப்பட்ட ஒரு அனுமதி கடிதத்தில் மீண்டும் எந்த விதமான ஆய்வுமின்றி, மண் பரிசோதனையுமின்றி, முறையான எந்த விதமான அனுமதியுமின்றி மீண்டும் அதே 20 அடி உயர சுவரை அந்த சக்கரவர்த்தி துயில் மாளிகை உரிமையாளர் சிவசுப்பிரமணியன் அங்கே கட்டி எழுப்பியிருக்கின்றார். அதே இடத்தில் 3 வீடுகள் இருந்த இடம் என்பது இன்றைக்கும் தரைமட்டமாக இருக்கின்றது. இன்று வரையிலும் குட்டி என்கிற சிவசுப்பிரமணியன் மீது கோயம்புத்தூர் மாவட்ட காவல்துறை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யவில்லை. மிக சாதாரணமாக தமிழ்நாடு பொது சொத்துக்களை சேதப்படுத்துதல் தடுப்புச் சட்டத்தின் கீழும் இந்திய தண்டனை சட்டத்தின் கீழும் சாதாரண பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து இன்று வரையிலும் அந்த வழக்கு நிலுவையில் இருந்து வருகின்றது. இந்த 2019 17 பேரினுடைய இறப்பிற்கு பின்னிட்டு அந்த மக்களை பற்றியோ அந்த மக்களுடைய உயிர் வாழ்க்கை பற்றியோ அவர்களுக்கு வழங்கப்பட்ட இழப்பீடுகள் குறித்தோ எந்தவித அக்கறையும் இல்லாத l murugan தான் இப்பொழுது தான் அருந்ததி சமூகத்துடைய பிரதிநிதி, எனக்கு மோடி அரசு அருந்ததி சமூகத்துக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்கியிருக்குது என்று பொய்யான மாயமானமான வார்த்தைகளை சொல்லி தேர்தல் நின்று கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்டவர்களிலும் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய அருந்ததிய மக்களுக்கு சமூக நீதியை உறுதி செய்கின்ற வகையில் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு 3 விழுக்காடு கொடுத்தார். அந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்த பின்னிட்டு ஒடுக்கப்பட்ட பின்தங்கி கல்வி ரீதியாக சமூக ரீதியாக பின்தங்கி இருந்த அருந்ததிய மக்களுடைய வாழ்க்கையில் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் இளைஞர்களுடைய எதிர்காலத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான பொறியாளர்கள், நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் உருவாகியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு எதிராக இன்ற வரையிலும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்து வருகின்றது. இந்த வழக்கு நிலுவையில் இருந்து வருகின்றது தொடர்பாகவோ அல்லது இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்குவது தொடர்பாகவோ பாரதிய ஜனதா கட்சியும் சரி, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய எல் முருகனும் சரி ஒரு உறுதிமொழியை கூட அளித்ததில்லை. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கூட ஒன்றிய அரசின் சார்பில் வழங்கக்கூடிய சட்ட பாதுகாப்பை வழங்குவதற்கு இவர்கள் தயாராக இல்லை. ஆக 17 பேருடைய உயிரிழப்பை பற்றி கவலைப்படாமல், அந்த 17 பேருடைய உயிரிழப்புக்கு நீதி பெறுவதை பற்றி கவலைப்படாமல், உயிர்களை இழந்து தவித்து வருகின்ற குடும்பத்தவர்களுக்கு உரிய இழப்பீடுகளையும் மாற்று வீடுகளையும் கட்டி கொடுப்பதை பற்றி கவலைப்படாமல் ஒட்டுமொத்தமாக அருந்ததியர் மக்களுக்கு இறந்து போனவர்களுக்கு துரோகம் இழைத்துவிட்டு அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக சமூக நீதிக்கு எதிராக களம் காணுகின்ற ஒரு நபராக l murugan அவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே